ஒரு சில முன்னோடிகள் கூட என்கிட்ட வந்து, ஐயா ஏன்யா பேசக்கூடாதா, பேசினா சரியா போயிடுமே, எல்லாருடைய மனசுல இருக்குதான், நிச்சயமா அது நியாயமான கேள்விதான். பேசிட்டா என்ன, பேசாம என்ன இருக்கு? நான் ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது, நாற்பது முறைக்கு மேல நான் பேசியிருக்கிறேன். நான் பேசாமலாம் இல்லை, நேத்து கூட நான் பேசியிருக்கிறேன். நான் எல்லாரையும் வச்சுக்கிட்ட குடும்பம் வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறோம், உறவுகள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள், நம்ம வெல் விஷர்ஸ்ன்னு சொல்வார்கள், இவங்க எல்லாரையும் வச்சு நான் பேசிதான் இருக்கிறேன். ஆனா என்னன்னா, காலையில ஐயா சரின்னு சொல்லுவாரு, அப்புறம் நம்ம பூஜாரி இருக்காங்கல்ல, இவனுங்க போய் அங்க போய் இல்லை அப்படின்னு சொன்னோடனே அடுத்த நாள் காலையில இல்லை இல்லைன்னா அப்படி சொல்லலைன்னு சொல்லி, அப்புறம் மூணு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் பேசி கெஞ்சி கெஞ்சி இல்லை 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 என்ன நான் எனக்கு என்ன வேணும், எனக்கு எனக்கு ஐயாவோட மானம் மரியாதை அதுதான் நமக்கு, அதை விட அது நமக்கு என்ன இருக்குது, அதை நம்ம இழக்கிறது, நம்ம நம்ம அது என்ன ஐயாவோட மான மரியாதை இழந்துட்டு அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கணும்? அப்புறம் எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிட்டேன், எல்லாத்தையும்.